வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பற்றி, குரு வாழ்த்து பற்றி, குரு வணக்கம் பற்றி வேதாத்திரி மகரிஷி அருட்தந்தை வடித்த கவிதையை சொல்லி இயற்கை யோகா மையம் இன்று மகிழ்கிறது. எப்பொருளை எச்செயலை, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவர் ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவிலும் உடலிலும் மாற்றம் காணும். அறிவிலும் உடலிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இப்பெருமை இயல்பூக்க நீதி ஆகும். இப்பெருமை இயல்பூக்க நீதி ஆகும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை, தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரம் உயர்த்தி பிறவி பலனை நல்கும். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவர் ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவிலும் உடலிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நீதி ஆகும். இப்பெருமை இயல்பூக்க நியதி ஆகும். தப்பாது குரு உயர்வு, தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரம் உயர்த்தி பிறவி பலனை நல்கும், நல்கும் பிறவி பலனை. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவர் ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவிலும் உடலிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதி ஆகும். எவர் ஒருவர் குருவை மதித்து நடந்தாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரம் உயர்த்தி பிறவி பலனை நல்கும்.